வணக்கம். இப்போ நீங்க ஒரு டீச்சரா இருந்தீங்கன்னா நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு நல்லாவே புரியும். உங்க கிளாஸ் ரூம்ல இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒரு தனி உலகம் இல்லையா? ஒருத்தருக்கு பிடிச்சது இன்னொருத்தருக்கு புரியாம இருக்கலாம். இப்படி விதவிதமான ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில எப்படி எல்லாரோட திறமையும் சரியா வெளிக்கொண்டு வர்றது? அதுக்கான ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான வழியை தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இந்த கேள்வி இருக்கே, இது வெறும் கேள்வி இல்ல. இதுதாங்க ஒவ்வொரு டீச்சரோட அல்டிமேட் கோல். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒரு புதையல் மாதிரி. அந்த புதையலை திறக்கறதுக்கான சரியான சாவி, அதை நாம தான் சேர்ந்து கண்டுபிடிக்கணும். வாங்க, அந்த பயணத்தை இப்ப தொடங்கலாம்.
சரி வாங்க, முதல் கட்டத்துக்கு போகலாம். முதல்ல நம்ம கிளாஸ் ரூமோட உண்மையான சேலஞ்ச் என்னன்னு நாம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற கிளாஸ் ரூம்ங்கிறது ஒரே மாதிரி யோசிக்கிற பசங்க இருக்கிற இடம் கிடையாது. அது பலவிதமான திறமைகள், ஆர்வங்கள், தேவைகள்னு எல்லாம் கலந்த ஒரு கலவை. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு புக்ஸ் படிக்க பிடிக்கும், ஆனா இன்னொருத்தருக்கு எதையாவது செஞ்சு பார்த்து கத்துக்கத்தான் பிடிக்கும். ஒருத்தர் வேகமா புரிஞ்சுக்குவாங்க, இன்னொருத்தருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் தேவைப்படலாம். இப்போ நீங்களே சொல்லுங்க, இப்படிப்பட்ட ஒரு கிளாஸ்ல எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பாடத்தை நடத்தினா அது ஒர்க் அவுட் ஆகுமா? நிச்சயமா ஆகாது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள். நம்மளோட அப்ரோச்ச மாத்தணும். ஒரு சூப்பரான டீச்சிங்கோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே சரியான கற்றல் வளங்களை ரொம்ப கவனமா திட்டமிட்டு தேர்ந்தெடுக்கிறது தான்.
இதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான மந்திரம்னே சொல்லலாம். இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த கொள்கை. சுருக்கமா சொன்னா, முதல்ல உங்க ஸ்டூடெண்ட்ஸை புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி உங்க டீச்சிங் டூல்ஸை தேர்ந்தெடுங்க. இதுதான் சக்சஸ்க்கான ஃபார்முலா. வாங்க, இந்த ஐடியாவை இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். இதுக்கு மூணு முக்கியமான தூண்டுங்கள் இருக்கு. ஒன்னு, ஆர்வம். உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்மையிலேயே எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? ஸ்போர்ட்ஸா, கதைகளா, இல்ல சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸா? ரெண்டாவது, தேவைகள். அவங்களுக்கு பாடத்துல என்ன மாதிரியான உதவி தேவைப்படுது? இன்னும் கொஞ்சம் விளக்கமா, இல்ல ஒரு பிராக்டிக்கல் டெமோவா? மூணாவது, வகைகள். அவங்க எப்படி கத்துக்கிறாங்க? பார்த்து கத்துக்கிறாங்களா, கேட்டு கத்துக்கிறாங்களா, இல்ல செஞ்சு பார்த்து கத்துக்கிறாங்களா?
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதையெல்லாம் எப்படி பிராக்டிக்கலா செய்யறது? அதுக்கு தான் நமக்கு ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச் தேவை. இது ஏதோ கண்ணை மூடிட்டு செய்யற விஷயம் இல்ல, இது ஒரு திட்டமிட்ட செயல்பாடு.
இப்போ இந்த நம்பரை பாருங்க, 15. எதுக்கு இந்த நம்பர் இங்க வருதுன்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா நம்மளோட சோர்ஸ் மெட்டீரியல் சரியான கற்றல் வளத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு 15 அம்சங்களை கொண்ட ஒரு கருவியை உருவாக்க சொல்லுது.
அந்த கருவிதாங்க இந்த செவ்வை பார்த்தல் பட்டியல், அதாவது ஒரு செக்லிஸ்ட். இது ஒரு ஷாப்பிங் லிஸ்ட் மாதிரி தான். கடைக்கு போறதுக்கு முன்னாடி என்ன வாங்கணும்னு லிஸ்ட் போட்டா எப்படி தேவையானதை மட்டும் வாங்குவோமோ, அதே மாதிரி இந்த செக்லிஸ்ட் உங்க கையில இருந்தா உங்க மாணவர்களுக்கு எது உண்மையிலே தேவையோ அந்த சரியான கருவியை உங்களால தேர்ந்தெடுக்க முடியும். கெஸ் ஒர்க்குக்கே வேலை இல்ல.
இந்த செக்லிஸ்ட்டை நீங்களே உருவாக்கலாம். ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், உங்க ஸ்டூடெண்ட்ஸை நல்லா கவனிங்க, அவங்களோட தேவை என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. செகண்ட் ஸ்டெப், ஒரு நல்ல டீச்சிங் டூல்ல என்னவெல்லாம் இருக்கணும்னு ஒரு 15 பாயிண்ட்ஸ் லிஸ்ட் பண்ணுங்க. உதாரணத்துக்கு, அது ஸ்டூடெண்ட்ஸோட ஆர்வத்தை தூண்டுதா, ஈஸியா புரியுதா, இந்த மாதிரி. தேர்ட் ஸ்டெப், உங்ககிட்ட இருக்கிற புக்ஸ், வீடியோஸ் எல்லாத்தையும் இந்த லிஸ்ட் வச்சு செக் பண்ணுங்க. கடைசியா எது அதிக பாயிண்ட்ஸ் வாங்குதோ அதுதான் உங்க மாணவர்களுக்கான பெஸ்ட் சாய்ஸ்.
சரி, இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச் ஃபாலோ பண்றதால என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுது? இதோட அல்டிமேட் கோல் ஒன்னே ஒன்னு தான், நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட வெற்றி. இந்த கம்பேரிசன் பார்த்தாலே உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாடம் நடத்தினா ஸ்டூடெண்ட்ஸ் போர் ஆயிடுவாங்க, புரிதல் ரொம்ப மேலோட்டமா இருக்கும். ஆனா ஸ்டூடெண்ட்ஸை மையமா வச்சு அவங்களுக்காகவே கருவிகளை தேர்ந்தெடுத்தா கிளாஸ் ரூமே செம்ம லைவ்லியா இருக்கும், புரிதல் ஆழமாகும், மறைஞ்சிருக்கிற திறமைகள் எல்லாம் தானா வெளிவரும். இதுதானே நமக்கும் வேணும்.
அப்போ மொத்தத்துல நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு சரியான கற்றல் கருவிக்கு மூணு சக்திகள் இருக்கு. அது பாடத்தை மாணவரோட வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணும், கஷ்டமான விஷயத்தை கூட ரொம்ப எளிதாக்கும். கடைசியா அது கத்துக்கிறதையே ஒரு பயனுள்ள சந்தோஷமான அனுபவமா மாத்தும்.
சரி, இப்ப இந்த கேள்வி உங்ககிட்ட தான். உங்க அடுத்த கிளாஸுக்கு எந்த அடிப்படையில ஒரு டீச்சிங் டூலை தேர்ந்தெடுக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க. நீங்க எடுக்கிற ஒரு சின்ன ஆனா திட்டமிட்ட முடிவு உங்க மாணவர்களோட கற்றல் பயணத்துல ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த மாற்றத்தை உருவாக்குற சக்தி உங்க கையில தான் இருக்கு.